சும்மாவே கம்மியாக தான் பேசுவேன் நான். இல்லை, உண்மைக்கே பேச வராது மேடையில். அது வந்து இப்போ என்ன, நான் ரொம்ப நன்றி தான் சொல்லணும் பாஸ்கர் சாருக்கு, இந்த நிகழ்வு நடத்துறவங்க எல்லாம் வந்து எல்லாரும் கெஸ்ட்டுக்கும் நன்றி தான் சொல்லணும். ஏன்னா இந்த சில படங்கள் வரும்போது இந்த படங்களை இப்போ கொண்டாடுறதுக்கும் இதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் ஒரு சைடு நாங்களும் இருக்கோன்றதை காட்டும் போது எங்களுக்கு இன்னும் ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஏன்னா இது நான் அந்த படத்தை என்ன நினச்சி என்ன கான்சியஸாக வச்சோமோ அது கரெக்டாக நடந்திருக்கு. ஸோ அது பரவாயில்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா இன்னைக்கு ஏன் ரொம்ப ஹாப்பியாக, எனக்கு இன்னைக்கு ஒரு மத்தியானத்துக்கு மேலே ரொம்ப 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 சந்தோஷமாயிருச்சு. ஏன்னா இன்னைக்கு ஃபோரமில் போய் படம் பார்த்தோம். இவ்வளோ விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு நெகட்டிவாக சில விஷயங்கள் வந்துமே தியேட்டர் ஹவுஸ்ஃபுல்லாக இருந்து அந்த படத்தை அப்ரிஷியேட் பண்ணது எல்லாம் எனக்கு அங்கே இருக்க ஆடியன்ஸோட சேர்ந்து படம் பார்த்து எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. சரி ஓகே, ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு வந்து இதாக இருக்கும். ஏன்னா நான் ஒன்று சொல்லதான், கூழாங்கல் பார்த்துட்டு எனக்கு ஒரு 20% ஆடியன்ஸ் மெயின் ஸ்ட்ரீம்லேருந்து எனக்கு கிடச்சிருந்தாங்கன்னா, இந்த படம் பார்த்துட்டு எனக்கு மெயின் ஸ்ட்ரீம்லேருந்து ஒரு 45% அது ஆயிருக்கு. அதுதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. அதுதான் சந்தோஷம். ஏன்னா முக்கியமாக அந்த இது ஒன்று, நான் ஒன்று எழுதலாம், இல்லை எனக்கு ஃபேமிலி நடந்திருக்கலாம், தூரத்தில் எங்கேயோ நிகழ்ந்திருக்கலாம், அதை பார்த்து நம்ம எழுதலாம், எல்லாம் பண்ணலாம். இதுக்கான டீம் இல்லைன்னா இது நிகழவே நிகழாது. இது என் சொந்த என்னோட தனிப்பட்ட ஆளோட முயற்சி எதுவும் கிடையாது, ஒரு கூட்டு முயற்சி. ஏன்னா நான் ஒரு எடிட்டரையோ, ஒரு சினிமாட்டோகிராஃபரையோ, ஒரு சிங் சவுண்ட் பண்ணுறவங்களையோ, ஒரு சவுண்ட் டிசைன் பண்ணுறவங்க எல்லாத்தையும் நான் ஸ்கிரிப்ட்ல இருந்தே அவங்கள வச்சு வச்சு அவனை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த ஸ்கிரிப்டை எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணலான்ட்டு. ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த படத்தை நாங்கள் இயக்கணும். இப்போ எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கு. எனக்கு சமீப காலமாக எனக்கு தெரியல, ஒரு படம் வந்து வெளியே இவ்வளோ பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்குன்றதே எங்களுக்கு பெரிய சந்தோஷம் தான். அது வரைக்கும் எங்களுக்கு வந்து நாங்கள் நினைச்ச இடத்த போய் அடைஞ்சிட்டோன்னு பரவாயில்ல. எங்களுக்கு ஒரு மாதிரி நிறைய கலங்கி இருக்கு, அது தெளிவாகும். நிறைய இப்போ ஆடியன்ஸ் வந்து இப்போ நிறைய ஃபோன் கால்ஸ், நிறைய மெசேஜ், இவ்வளோ நாள் கழிச்சு எங்களுக்கு வந்து ஒரு அப்ரிசியேஷன் வந்து எனக்கு ரைட்டாக போகிறது. யாரோ ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க, கூப்பிடுறாங்க, வைக்கிறாங்க, எங்களுக்கு இது ரொம்ப கனெக்ட் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நிறைய விஷயங்களும் இருக்கு. நான் சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன். ஒரு தேட்டரை விட்டு ஒருத்தர் வெளியே வர்றாரு, ஒரு ஆட்டோக்காரரு, ஆட்டோ ஓட்டுனாரு, வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றாரு. அவங்ககிட்ட இப்போ ரிவ்யூ கேட்குறவங்க காமன் ஆடியன்ஸுக்கு பிடிக்குமான்னு கேட்குறாங்க. ஆட்டோக்காரர் யாருன்னு எனக்கு தெரியல. அவரு பாவம் அப்படி ஒரு கேள்வி கேட்டோனையோ இதுக்கு என்ன பதில் சொல்றது தெரியாம, என்ன சொல்றது தெரியாம அவர் போய் எனக்கு தெரியலங்க அப்படின்னு போயிட்டாரு. ஸோ எனக்கு எண்ட் ஆஃப் டே வந்து நாங்கள் நினைச்சு ரொம்ப கான்சியஸாக பண்ண எல்லா இடங்களையும் நாங்கள் சிரிக்கணும் ரசிக்கணும்னு சொன்ன இடங்களை தாண்டி ஆடியன்ஸ் ரசிச்சாங்க, கொண்டாடினாங்க, ஒரு ஷாட்டுக்கு கை தட்டினாங்க. நாங்கள் ஒரு அவ்வளோ இந்த படத்தை ரொம்ப ரொம்ப மேதாவித்தனமாக எங்களோட புத்திசாலித்தனத்தை காட்டணும். நாங்கள் எதன் வழியாவது இப்போ அந்த பொண்ணு கதாபாத்திரத்தை வந்து அந்த பொண்ணை பேச வச்சிருக்கலாமே, அந்த பொண்ணு இன்னும் ஓப்பன் அப்பாக இருந்திருக்கலாமே அப்படின்ற டிபேட்டும் வந்துச்சு. மிக மிக தெளிவாக இருக்கிற, மிக மிக கான்சியஸாக தன்னோட நோக்கத்துக்கு நான் இப்படித்தான், நீங்கள் என்னை எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்கிற பொண்ணை போய் நான் என்ன உரையாட முடியும்? யார் வீக்காக இருக்காங்களோ அவங்கள்ட்ட தானே உரையாட முடியும். அந்த பொண்ணு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா, அவள்கிட்ட போய் நான் ஏதாவது பேசினேன்னா நீ என்கிட்ட எனக்கு ஆறுதல் சொல்கிற, உன்னோட அனுதாபமோ உன்னோட ஆறுதலோ எதுவுமே எனக்கு தேவையில்ல, நீ போயிட்டு விளையாண்டுருவா. இங்கே வீக்காக இருக்கவங்களோட உரையாடணும்னு நினச்சேன். அதுக்கு எனக்கு மெயின் ஸ்ட்ரீம்லேருந்து இப்போ ஆளுகள் வந்து பண்ணாங்க. இந்த இது வரைக்கும் நிகழ்ந்ததுலேருந்து மெயின் ஸ்ட்ரீமில் இருக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. மெயின் ஸ்ட்ரீமில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஸ்டாராக இருக்கிற அவர் உண்மைக்கு ரியல் ஹீரோ தான் எஸ்கேன்னு. ஏன்னா இந்த படத்தை பார்த்துட்டு அவர் வந்து இந்த கதையை கேட்டு இது பண்ணி இப்போ வரைக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கார். நம்ம ஒரு நல்ல விஷயங்களை தான் எடுத்து வச்சிருக்கோம். அது ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படுத்தும். இதை அப்ரிஷியேட் பண்ணுறதுக்குன்னு ஒரு பீப்புள் உருவாயிருக்காங்களா, அவங்கள நம்ம பார்த்து அவங்கள செலிப்ரேட் பண்ணுவோம்னு இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்க அவராக இருக்கட்டும். சூரியன் ஒருத்தர் முத முத வந்து ஒரு ஹீரோ வந்து ஒரு கிரே ஷேடோட ஒன்று பண்றது இருக்குல்ல, அவருக்கு இந்த கதை தெரியாம வந்திருப்பாரா? இந்த கதை இந்த கதாபாத்திரம் எல்லாத்தையும் சின்ன வயசுல இருந்து அவர் பார்த்து வளர்ந்து வந்தவர். அவர்கிட்ட போய் இதை நம்ம வைக்கும் போது பாண்டின்ற கதாபாத்திரம் சொல்லும் போதே அவருக்கு வந்து எல்லா அகம்புறம் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அப்போ இந்த கதாபாத்திரத்தை நான் வந்து பண்றேன்னு சொல்லி மிக சரியா பண்ண அவராக இருக்கட்டும், ஆனாபன் மேமா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து மிக மிக சரியான ஒரு ஒர்க்கு தான் பண்ணி வச்சிருக்கோம். அது ஒரு சில விஷயங்கள்லாம் இங்க நடக்கும்போது ஓகே, இது ஒரு படம் வந்து இதை கூட பண்ணலைன்னா அப்புறம் எதுக்கு அதை எடுத்து தொலைங்கணும்? அதனால எனக்கு சந்தோஷம் தான். ரொம்ப ரொம்ப நன்றி என்னோட டீமுக்கு, என்னோட டைரக்ஷன் டீமுக்கு, என்னோட டெக்னீஷியன்ஸுக்கு எல்லாருக்கும். தனித்தனியாக நம்ம இது பண்ண முடியல. சுரேன் வந்து வர முடியல, அவர் இப்போ ஏதோ ஒரு மிக்சியில் இருப்பார். ஸோ அது அவர் வந்து அவரோட எல்லாரோட சார்பாகவும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஒரு படம் வந்தப்பயே அதை கொண்டாடுறது, சப்போர்ட் பண்ணுறது இந்த காலத்தில் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கிறது, அது ரொம்ப முக்கியம். அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.